சாஸ்வதமானவா ஸ்ரீ தர்மசாஸ்தா, சத்தியமானவா ஹரிஹரனின் புத்ரா. சாஸ்வதமானவா ஸ்ரீ தர்மசாஸ்தா, சத்தியமானவா ஹரிஹரனின் புத்ரா.
காரைக்குடி முத்தூரணியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலய மணியோசை. நேரம் காலை 6 மணி.
இன்று ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் ஆனி மாதம் 1ஆம் தேதி மேல் நோக்கு நாள். திதி வளர்பிறை நவமி. நட்சத்திரம் காலை 8:14 மணி வரை உத்திரம், பின்பு அஸ்தம். மிதுன சங்கராந்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்று ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்கு உகந்த நாள். பொருள் வரவு அதிகரிக்க, விரோதம் அச்சம் நீங்க, நன்மைகள் அதிகரிக்க, பகை அகல, காரிய சித்தி உண்டாக, அரசாங்க வேலை கைகூட.